வந்தாயே தாயே வாமகளே என்றாயே தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் வார்த்தை. உன்னை மறப்பேனா உனை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் என் நெருப்பினிலும் உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே. சின்ன மகள் உன்னை சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். செங்கனி சுவை பொங்க தீந்தமிழ் அமுதூர இன்பத்தேன் சுவை பாகினிக்க முல்லை பூவிதழ் மனம் வீச சேலம் சங்கமம் சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் பொறுப்போடும் புனிதத்தோடும் நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அருமை அண்ணன் எஸ் ஆர் பி அவர்களே, இந்த விழாவினை மிகச்சிறப்பாக நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அவர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்ன போது சொன்னார், சேலமே கதி கலங்குமா இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறப்பன்னார். இது நடக்குமா, இது சாத்தியமா என்று நான் எண்ணிக்கொண்டிருந்த போது வந்து பார்த்து பிரமித்து போனேன். ஒரு பிரமிப்பான ஒரு அமைப்பு. அதாவது ஒரு கோவில் கட்டினால் இந்துக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், ஒரு மசூதி கட்டினால் இஸ்லாமியர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், ஒரு சர்ச்சு கட்டினா கிறிஸ்தவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் ஒரு விளையாட்டு மைதானம் கட்டினால் என் இளைஞர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதற்காக ஒரு மாபெரும் விளையாட்டு அரங்கத்தை அமைத்துக் கொடுத்திருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கும் என் அருமை தோழி ராஜலட்சுமி, எந்த எத்தனை அம்மனுக்கு எவ்வளவு தேன் அபிஷேகமும் பால் அபிஷேகமும் செய்திருப்பேன்னு தெரியலம்மா. அதனாலதான் இந்த குரல் வளம், மக்கள் இசை, என் இசை, என் தமிழ் இசை, அதை வந்து இன்றைக்கு உலகம் முழுக்க பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் நீங்க எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் ராஜலட்சுமி பேசுனதுல, என் தம்பி செந்தில் கணேச சொன்னது, ஏதோ பிரியங்கா ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோமா, என் தம்பி செந்தில் கணேஷ் ஒழுக்கத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழப்பார், ஆனால் எதற்காகவும் ஒழுக்கத்தை இழந்து விட மாட்டார். அதனால நீங்க அவரை வந்து என்றைக்குமே கொண்டாட வேண்டிய என் அருமை தம்பி மிகச்சிறப்பாக இசை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தார். என்னுடைய மாநகரம், நீங்க வந்திருக்கீங்களே, இந்த இடம் இருக்கே, இது சாதாரண இடம் இல்லை, சேலம் மாநகரம். இது எப்படிப்பட்டது தெரியுமா? சேரனும் சோழனும் பாண்டியனும் வந்து இங்கே இருந்து பாரிவள்ளலுடைய அந்த குழந்தைகளுக்கு திருமணம் நடந்ததே இந்த சேலத்துலதான். அதனாலதான் இந்த ஊர்ல உத்தம சோழபுரம்னு இருக்கு. சோழன் வந்து தங்கிய இடத்துக்கு பேர் உத்தம சோழபுரம், பாண்டியன் வந்து தங்கிய இடத்திற்கு பேர் வீரபாண்டி, சேரன் வந்து தங்கிய இடத்திற்கு. சரி, இந்த விஷயத்தை நான் ஏன் இங்க சொல்லணும்? ஏன் தெரியுமா? எங்கள் அண்ணன் எஸ் ஆர் பி பெயர்லயே சேர சோழ பாண்டிய மூன்று பேருமே இருக்கிறார்கள்.
அதனாலதான் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த நாடாளும் அப்படிங்கிற வார்த்தை அவருக்கு ஏனென்றால் அவர் கிழக்கில் தோன்றும் உதயமாய், சாட்டை சுழற்றிய பம்பரமாய், சரித்திரம் படைக்கும் கோபுரமாய் உயர்ந்து நிற்பவர். நீங்க கற்பனையே பண்ண முடியாது. அவருடைய இந்த பதவியிலே நாங்க எங்க பாலமலைக்கு அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு போவதற்கு பாதை இல்லாமல் அவர்கள் தடுமாறி கொண்டிருந்த போது தன் சொந்த செலவில் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு பாதை அமைத்து கொடுத்த ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் மட்டும்தான். அவ்வளோ சிறப்பாக நீங்க அவரை பற்றி நீங்கள் எங்கள் சேலத்து மக்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன குழந்தைக்கு கூட எஸ்ஆர்பி அப்படின்னா தெரியும். ஏன் தெரியுமா? ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய், நீங்க எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் அதை செய்திருப்பாங்களான்னு தெரியாது, ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு அடித்தட்டு மக்களுடைய வீட்டிற்கும் சென்று அவர்களிடத்திலே விண்ணப்பம் பெற்று அந்த விண்ணப்பத்தை சரியான முறையிலே செயல்படுத்தி அவர்களிடத்திலே பெற்றிருக்கிற விண்ணப்பத்தின் அடிப்படையிலே அதிகாரிகளுக்கு ஆணையிடுவது ஒரே ஆள் யார் என்று சொன்னால் எங்கள் எஸ்ஆர்பி அண்ணன் மட்டும்தான். எனவே அவரை அவருடைய இந்த இடத்துல பேசுவது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. கலை, ஏன் இந்த கலை சங்கமம், எதற்காக? இப்ப நீங்க கேட்டீங்களே மக்கள் இசை கலை, இந்த மிக அழகாக விளை ஆடினார்களே, என்னது கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொம்மலாட்டம், இதெல்லாம் என்னுடைய தமிழ் இசையிலிருந்து வந்தது. இயல், இசை, நாடகம் என்று மூன்றாக தமிழன் வகுத்து கொடுத்தான். அது என்ன சிறப்பு தெரியுமா? இந்த கலைகள் எல்லாம் கண்ட இடத்தில் வளர்கிற காட்டு மலர் அல்ல, பண்பட்ட இடத்தில் வளர்கின்ற பண்பாட்டு மலர். அந்த பண்பாட்டு மலரை தான் என் அருமை சகோதரர் இங்கே மேடையிலே கொடுத்திருக்கிறார். நீங்க கலைகள் என்ன செய்யும் தெரியுமா? கலைகள் என்ன செய்யும் தெரியுமா? ஆன்மாவின் தாகம் தீர்க்கும். ஆன்மாவோட தாகம் தீர்க்கிற ஒரே விஷயம் எது என்று சொன்னால் அது கலைகள் தான். அதனால்தான் கலைகள் உயர்ந்ததாக போற்றப்பட்டது. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வரலாறு இன்னொரு வரலாறு வருகிற போது அழிந்து போகும். ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு இன்னொரு விஞ்ஞான கண்டுபிடிப்பால் மாய்ந்து போகும். ஒரு அரசு இன்னொரு அரசு வருகிற போது காணாமல் போகும். ஆனால் ஒரு ஜீவ கலை மட்டும்தான் சாவின் முதுகில் ஏறி உட்கார்ந்து கொண்டு சவாரி செய்யும். அதுதாங்க கலைக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. அதனால்தான் கலையை வாழ வைக்க வேண்டும். நான் நினைச்சு பார்த்ததுண்டு எங்க அண்ணன்ட்ட, ஏன் ஒரு சினிமா தியேட்டர் இவர் கட்டல, ஏன் ஒரு பள்ளிக்கூடம் கட்டல, ஏன் ஒரு கல்லூரி கட்டல, அதையெல்லாம் விட்டுட்டு ஏன் ஒரு ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டி இருக்கிறார் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. விவேகானந்தர் தான் சொன்னாரு, நீ பகவத்கீதையை படிப்பதை விட கால்பந்தாட்டத்தில் விளையாடுவதுதான் உயர்ந்ததுன்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கார். ஏன்னா விளையாட்டு இருக்கு பாருங்க, ஒரு ஒரு மனிதனை இளமையாக அவனுடைய வாழ்க்கையை வளமானதாக வைத்திருக்கும். அன்பார்ந்தவர்களே, மிகச் சிறப்பான என் சேலம் மாநகரத்துல இன்னும் இன்னும் இந்த மேட்டூர் அணை இருக்கு பாத்தீங்களா, அதை கட்டுகிற போது அதை கட்டுகிற போது உலகத்திலேயே அவ்வளவு ஒரு நீளமான அணை கிடையாது நண்பர்களே. உலகத்தில் முதன் முதலாக நேர்கோட்டில் கட்டப்பட்ட ஒரே அணை எது தெரியுங்களா? எங்கள் சேலம் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மேட்டூர் அணை தான். எங்க சேலம் மக்களுக்கு என்ன தெரியுமா சிறப்பு? நாங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? மாங்கனி போல இனிக்கக்கூடிய உள்ளம் படைத்தவர்கள். அதுக்காக அப்படியே இருப்போம்னு நினைச்சிடாதீங்க. இரும்பு உருக்கு எக்காலை போல உறுதியான உள்ளம் படைத்தவர்கள். ஆனால் மற்றவர்களுக்கு துன்பம்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சு மாதிரி மாறிடுவோம். அதனாலதான் நூற்பாலைகளும் எங்கள் சேலத்தில் தான் அதிகமாக இருக்கிறது. எங்கள் அருமை சகோதரி தேவிகா உட்கார்ந்திருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மகளிரை ஒன்றிணைத்து செயலாற்றக்கூடிய ஒரு அருமை சகோதரி. எங்கள் அண்ணன் பனமரத்துப்பட்டி ராஜா உட்கார்ந்திருக்கார். இவர்கள் எல்லாம் மாசுக்கட்டு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மாசுக்களை நீக்க வேண்டும் என்பதற்காக போராடுகின்ற உள்ளம் படைத்தவர்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்க எங்கள் அண்ணன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சிந்தைக்கு இனியவர், சிந்திக்க தெரிந்தவர், எதுவரினும் சந்திக்கவும் தெரிந்தவர். அவருக்கு இருக்கிற கொள்கை என்ன தெரியுமா? என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் வாங்கம்மா, எது நடந்தாலும் சரி. ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் யார் தெரியுங்களா? செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய பையன். எதிர்கட்சியில் இருக்கிறவர் அவரை பார்த்து கேவலமா சொன்னார், ஆபிரகாம் லிங்கன் நீங்கள் அதிபரா இருக்கலாம், ஆனா நான் கால்ல போட்டிருக்க செருப்பு உங்க அப்பா தைச்சு கொடுத்ததுன்னார். ஆபிரகாம் லிங்கன் ஒரு பதில் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? ஆமாம், நீங்கள் போட்டிருக்கிற செருப்பு என் தந்தை தைத்து கொடுத்ததுதான், நான் மறக்கல. ஆனா ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்ப வரைக்கும் அந்த செருப்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னா எங்க அப்பாவோட தொழில் தர்மம் அதுல தெரியுது. ஒருவேளை ஒருவேளை அந்த செருப்பு அருந்து போனால் வெள்ளை மாளிகைக்கு கொண்டு வாருங்கள், நான் தைத்து தருகிறேன் என்று சொன்னார் ஆபிரகாம் லிங்கன். நான் ஏன் இந்த கதையை எங்க சொல்றேன் தெரியுமா? அது போல ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் தான் எங்கள் எஸ் ஆர் பி அவர்கள். இன்றைக்கு அவருடைய கடின உழைப்பால், கடினமான உழைப்பால் வியர்வை இருக்கிறதே, அது உப்பாக இருக்கலாம், ஆனால் அதுதான் வாழ்க்கையை இனிப்பாக்க வல்லது என்று இந்த உலகத்திற்கு புரிய வைத்திருக்கிறவர் தான் அண்ணன் அவர்கள். அன்பார்ந்தவர்களை, ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். நீங்கள் பிறப்பிலே தொடங்கி இறப்பிலே முடிவதல்ல வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது என்னங்க? பிறப்புல தொடங்கி இறப்புல முடியறது இல்ல வாழ்க்கை. நான் என்பதிலே தொடங்கி நாம் என்பதிலே நிறைவடைய வேண்டும் வாழ்க்கை. நான்ல ஆரம்பிக்கணும், ஆனா நாம் என்பதிலே முடியணும். நீங்க இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று நினைத்த நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, வரலாறு படிக்கலாம். என்ன பண்ணலாம்? வரலாறு படிக்கலாம். அடுத்து என்ன பண்ணலாம்? சில சாதனைகள் செய்து வரலாற்றில் இடம் பிடிக்கலாம். ஆனால் வரலாறே படைக்க வேண்டும் என்று சொன்னால் எங்க அண்ணன் போல கடினமாக உழைத்தால் மட்டும்தான் முடியும். அந்த உழைப்பு இருக்கிறது பாருங்க. நீங்க வாழ்க்கையில ஆயிரம் துன்பம் வரலாங்க, ஆனா அந்த துன்பத்தை எதிர்கொள்கின்ற மனோதிடம் உங்களுக்கு வேணும். நீங்க ஒண்ணும் இல்ல, கண்ணதாசனுக்கு ஒரு நாள் அவருக்கு பேரன் பிறந்திருக்கான், பஞ்சர்நாச்சலத்துக்கு பையன். அவர் என்ன பண்ணார், அந்த குழந்தைய போய் பார்க்கவே இல்லை. ஆறு மாசம் ஆயிடுச்சு. ஒரு நாள் கார்ல போயிட்டு இருந்தார். அப்ப டிரைவர் சொன்னார், அண்ணாச்சி நீங்க இன்னும் குழந்தைய பார்க்கல, நிறுத்துறா காரை போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு போய் பார்த்தா குழந்தை தூங்கிட்டு இருந்துச்சு. எல்லாரும் போய் அப்பச்சி வந்துட்டாருன்னு எழுப்ப போனாங்க. கண்ணதாசன் சொன்னார், வேணாம்ப்பா எழுப்ப வேணாம், அது தூங்கட்டும். ஏன் தூங்க சொல்றீங்க? கண்ணதாசன் சொன்னார், இல்ல தூங்கட்டும், இல்ல வராதவங்க வந்திருக்கீங்க நாங்க எழுப்புறோம், வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதினார். அந்த கவிதை இதுதான்: அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும், அன்பு குழந்தை அவன் அரையாண்டு செல்வன் அவன் இந்த வயதினிலே இப்போது தூங்குவதே சுகமான தூக்கம், அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்து இந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள் தாம் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசி என்றே அலைகின்ற நிலை வருமோ, என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார், அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். பூ போல தூங்குகிறான், பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான், பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான், தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான், லாலில்லா பாடுகிறான், வெள்ளை மலர் முகத்தை வெள்ளி நிலா பெட்டகத்தை பிள்ளை கனியமுதை பேதையீர் எழுப்பாதீர், அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். கோடிக்கு அதிபனென குலையாது வந்தாலும், நாட்டு தலைவனென நல்வாழ்வு பெற்றாலும், அவன் கேட்ட பொருள் எல்லாம் கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனைகள் இருந்தாலும், பால் பழங்கள் உண்டாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது, அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். எந்த நெடுஞ்சாலையிலோ எந்த பூஞ்சோலையிலோ தப்பி நடந்த பின்பு தனிமை கிடைக்காது. நம்பிக்கை, ஏமாற்றம், நடுக்கம், பயம், கோபம், வெம்பி எழுதல், வியர்த்தல், கும்பி எறிதல், கொதித்தல், துடிதுடித்தல், அம்மம்மா எவ்வளவோ அவனை எதிர்நோக்கும், அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா, அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும் கண்ணதாசன் கவிதையை முடித்தார். நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? ஒருத்தன் எந்திரிச்சு பார்த்தா இவ்வளவு துன்பம் இருக்கு, எந்திரிச்சு பார்த்தா இவ்வளவு துன்பம் இருக்கு, இதையும் தாண்டி வா, நம்மால் முடியுமா என்று நீ எண்ணினால் நண்டு கூட சிரிக்கும், நாளை விடியுமா என்று நீ எண்ணினால் நாயகன் தான் சிரிப்பான், சும்மா இருப்பவன் சோம்பேறி, அவனிடத்தில் சொர்க்கத்துக்கு என்ன வேலை என்று கேட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இது மும்முடி சோழர்கள் மும்முடி அரசர்கள் வாழ்ந்த நாடு மட்டுமல்ல, மூன்று முதலமைச்சர்களை உருவாக்கியதும் சேலம் மாநகரம் தான். மறந்து விடாது. மாடர்ன் தேட்டர்ஸ், நீங்கள் இன்றைக்கு நாம் போற்றக்கூடிய எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள், நம்முடைய முத்தமிழ் கலைஞர் கலைஞர் அவர்கள், இந்த மூன்று முதலமைச்சர்களையும் உருவாக்கி கொடுத்த மாடர்ன் தேட்டர்ஸ் எங்கள் சேலத்தின் சொத்து. எங்கள் சேலத்தில் வாழ முடியவில்லை என்று சொன்னால் ஒருவனால் உலகத்தில் எங்குமே வாழ முடியாது. அப்படி வந்தாரை வாழ வைக்கின்ற ஒரு நாடாக எங்கள் சேலம் மாநகரம், மலை சூழ்ந்த மாநகரம், அதனால்தான் அதற்கு சேலம் சைலம் என்று பெயர். அன்பார்ந்தவர்களே, இந்த ஸ்டேடியமும் எப்படி இருக்கிறது என்றால் மலை சூழ்ந்திருக்கிறது. எங்கள் அண்ணன் அதனால்தான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாரோ என்று கூட நான் நினைக்கின்றேன். எனவே இது போன்ற நிகழ்ச்சிகள் இன்னும் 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 நடக்க வேண்டும். இன்னும் இங்க இருக்கிற மக்கள் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய கலையை, நம்முடைய சமுதாயம் போற்றுகின்ற இந்த கலையை வாழ வைப்போம். இது போன்ற எத்தனையோ செய்திகள் எல்லாம் இங்கே இருக்கின்றன. வாழ்நாள் எல்லாம் உழைத்து களைத்து இளைத்து போயிருப்பவர்கள் அருள் கூர்ந்து இந்த சோலைக்கு வாருங்கள், இலை பாருங்கள். உங்கள் துயர் தணிந்து துன்பம் விலகி உணர்வு கூர்மையாகி நெஞ்சம் தூயதாகி பேரானந்தம் கொள்ளுங்கள். நீங்கள் துக்கம் கொண்டது கால்வாசி, வாழ்க்கையில துக்கம் கொண்டது கால்வாசி, தூக்கம் கொண்டது கால்வாசி, ஏக்கம் கொண்டது கால்வாசி, மீதம் இருப்பது கால்வாசி. கவலையை தூர துரத்துங்கள், கனவுகளை கலைகளை நெஞ்சில் நிறுத்துங்கள். தவணை முறையில் வாழாமல் சில தவங்கள் செய்வோம் வாருங்கள் என்று அழைத்து, பிறந்து சிறந்த மொழிகளுக்கு மத்தியில், பிறந்து சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த என் தமிழ் தாயே, மீண்டும் இறந்து பிறந்தாலும் உன்மகளாய் பிறக்கவே வரம் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் ஆசிரியருடைய ஆசிரியர் தமிழ்நாடு ஆசிரியர் தலைவர் ஐயா சுதாகரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
அருமை, ரொம்ப அருமை, ரொம்ப நல்லா அற்புதமா கைத்தட்டு கொடுக்கலாம் எல்லாரும்.